Welcome to On Record. Welcome to On Record. இன்றைக்கு நம்மோடு சிறப்பு விருந்தினராக தோழர் மருதையன் இணைந்திருக்கிறார். அவரோடு பேசலாம். தோழர் வணக்கம். ராமர் கோயில் இன்றைக்கு திறக்கப்பட்டு பிராண பிரதிஷ்டை அப்படின்றது நடைபெறும்னு எதிர்பார்க்கப்பட்டது. பிராண பிரதிஷ்டைன்னு தான் சொல்கிறாங்க. ஆனால் காலையில் பத்திரிகையாளர்கள்ட்ட பேசும்போது தங்க ஊசியில் வந்து அஞ்சனம் எடுத்து ராமருக்கு கண்மை தடவி அவரை கண் விழிக்கச் செய்து கண்ணாடி காட்டி எழுப்புற நிகழ்வு தான் நடந்தது அப்படின்ற விஷயங்கள்லாம் சொல்கிறாங்க. ஆனால் தமிழ்நாட்டில் வந்து வேற பிரச்சனை ஓடிக்கொண்டிருக்கிறது. நிர்மலா சீதாராமன், அண்ணாமலை உள்ளிட்டவர்கள் எல்லாம் அதை லைவ் டெலிகாஸ்ட் எப்படியாவது பண்ணிடணும் அப்படின்னு துடிக்கிறாங்க. அவங்களுடைய மத உரிமைகளை செயல்படுத்துறதுல வந்து தமிழ்நாடு ஏன் இவ்வளவு தடை விதித்து கொண்டே இருக்கிறது?
இது லைவ் டெலிகாஸ்ட் கோயிலில் தான் தெரியுமா? வீட்டில் பார்க்கலாம்ல, வீட்டில் பார்க்க வேண்டியதானே. கோயிலில் எதுக்கு லைவ் டெலிகாஸ்ட் பண்ணணும் என்பதுதான் முதல் கேள்வி. கோயிலை தங்களுடைய அரசியல் பிரச்சாரத்துக்கு அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். இப்போ வந்து மோடி நடத்தி கொண்டிருப்பது மத நடவடிக்கை அல்ல, இது ஒரு அரசியல் நடவடிக்கை அப்படின்னு இந்தியா கூட்டணியின் எல்லா கட்சியும் சொல்லிட்டாங்க. கட்சி சொன்னால் பரவாயில்ல, சங்கராச்சாரியாரும் அதை சொல்லிட்டாரு. அப்போ இந்த அரசியல் நடவடிக்கையை கோயிலுக்குள்ளிருந்து ஒளிபரப்ப வேண்டும் என்பது அவருடைய கோரிக்கை. வேற விதமாக சொன்னாக்கா பிஜேபி கட்சி கூட்டத்தை கோயிலுக்குள்ளே நடத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க. அதுக்கு HRNC ஒத்துக்கல, எங்கள் உரிமை பாதிக்கப்பட்டுருச்சு அப்படின்றாங்க. இதுதான் அவர்கள் சொல்ல விரும்புகின்ற விஷயம். இதை அனுமதிக்க கூடாது. நீதிமன்றம் ஏதோ ஈஓட்டை வந்து சொல்லிட்டு நடத்திக்கங்கன்ற மாதிரி ஏதோ உத்தரவு போட்டிருக்கிறதாக கேள்விப்பட்டேன். இது வந்து அப்படி உத்தரவு போட்டிருந்தால் அந்த உத்தரவு முறைகேடானது என்பது என்னுடைய கருத்து.
இப்போ நமக்கு இப்போ இன்னைக்கு கூட சத்யபிரபுன்ற தோழர் ஒருத்தருக்கு கல்யாணம் நடந்துச்சு. இப்போ இதை வந்து ஏதோ ஒரு கோயிலில் ஒளிபரப்புறதுக்கு நீதிமன்றம் அனுமதி கொடுக்குமா?
இல்லை, இனிமேல் நம்ம அதை வந்து கேட்கணும். இப்போ இதே இவர்கள் சொல்லுகின்ற வித்தின் கோட்ஸ் இந்து மரபுக்குள்ள வள்ளலார் இருக்கிறாரு, சித்தர்கள் இருக்கிறாங்க, ஐயா வைகுந்தர் இருக்காரு, நாராயணகுரு இருக்காரு, இன்னும் பலர் இருக்கிறாங்க. அவங்க பார்ப்பனிய மரபுக்கு எதிரான பல கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அவர்களும் சனாதன தர்மத்தில் தான் வராரு நம்ம கவர்னரே சொல்லியிருக்காரு. அப்போது அவர்கள் என்ன சொன்னார்கள் என்பதை அந்த பிராமண மத எதிர்ப்பு கருத்துக்களை, சீர்திருத்த கருத்துக்களை கோயிலில் பேசுவதற்கு, அதுவும் நம்ம ஸ்டாலினோ உதயநிதி ஸ்டாலினோ அல்லது சுபவீரபாண்டியனோ பேசுவதை அங்கே ஒளிபரப்பி பக்தர்கள் உட்காந்து கேட்பதற்கு இந்து அறநிலையத்துறை அனுமதிக்க வேண்டும் என்ற கோரிக்கையை நம்ம வந்து வைக்கணும். இல்லாமல் இந்த பிரச்சனை இப்படி வந்து முடிவுக்கு வராது.
இல்லை, மற்ற மாநிலங்கள் எதுலேயுமே இந்த பிரச்சனையே வரல. மற்ற மாநிலங்களில் அமைதியாக அவங்கவுங்க சாமி கும்பிட்றாங்க, எல்லாம் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் பாருங்க, இந்து விரோத கட்சி ஒன்று ஆட்சியில் இருக்குது, அதனால தான் இந்த பிரச்சனை வருது, வேற எங்கேயுமே இந்த பிரச்சனை இல்லைன்ற ஒரு பிம்பம் இருக்கு.
இல்லை, மற்ற மாநிலங்களில் இப்போ அஸ்ஸாமில் ராகுல் காந்தி வந்து இந்த பாரத் ஜோடோ யாத்திரை போகிறாரு. அங்கே ஒரு கோயில், அங்கே அந்த ஊரை சேர்ந்த ஒரு மத சீர்திருத்தவாதி, 15ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர், சங்கரதேவான்னு பேர். அவர் பிறந்த ஊரில் இருக்கிற கோயிலுக்கு அவர் ராகுல் காந்தி போகிறதாக ஏற்கனவே திட்டம். இப்போ என்ன சொல்கிறாருன்னா, முதல்வர், அசாம் முதல்வர் பிஸ்வா என்ன சொல்கிறாருன்னா, 3 மணி வரைக்கும் நீ கோயில் உள்ள வரக்கூடாது, 3 மணி வரைக்கும் கோயிலில் படம் போடுறோம் நாங்கள். என்ன படம்? ayodhya லைவ் ஓடுது, அதனால் அது முடிகிற வரைக்கும் உள்ளே வந்தீங்கன்னாக்கா கலவரத்தை தூண்டுவதாக நாங்கள் கருதுவோம் அப்படின்னு சொல்லி ராகுல் காந்திக்கு வழிபாட்டு உரிமையை மறுக்கிறார்கள். அப்போது கோயில் எங்களுடையது, அந்த கோயிலை வச்சு நாங்கள் அரசியல் பண்ணுவோம் என்பதுதான் அவர்கள் சொல்ல விரும்புகின்ற கருத்து. நிர்மலா சீதாராமன் இதைத்தான் பேசுகிறாங்க.
இல்ல, அதை இப்ப யாருமே மறைக்கல, அவங்க அதை மறைக்கல. ஆமா, இது அரசியல் தான், நாங்க ஆன்மீக அரசியல் செய்யறோம் அப்படின்றத வந்து ஓப்பனாவே அவங்க டிக்ளேர் பண்றாங்க. இப்ப இதுல மக்களுக்கு என்ன பிரச்சனை? பாபர் மசூதி இடிக்கப்பட்டு விட்டது, நீதிமன்றம் அதை பற்றி கவலைப்படவில்லை. ராமர் கோயில் கட்டுவதற்கு நீதிமன்றம் அனுமதி கொடுத்து விட்டது, கோயிலும் கட்டி முடித்தாயிற்று. இப்ப மக்களுக்கு இதுல என்ன பிரச்சனை? ஏன் மக்கள் இதுல கவலைப்படணும்? ரூல் ஆஃப் லாவா இருக்கட்டும், மற்ற விஷயங்களா இருக்கட்டும், அதுக்கும் இதுக்கும் என்ன தொடர்பு?
இல்லை, அவங்க இது வந்து அரசியல்னு ஒத்துக்கிட்டாங்களா என்ன? ஒத்துக்கொள்வதில்லை. அவங்க வந்து இது அரசியலை, ஆன்மீக நடவடிக்கை, இந்துக்களின் உரிமை பறிக்கப்படுகிறது என்று தான் பேசுகிறாங்க. இப்போ நிர்மலா சீதாராமன் வந்து அன்னதானத்துக்கு அனுமதி இல்லை, வழிபாட்டுக்கு அனுமதி இல்லை. அதுக்கு சேகர் பாபு சொன்னார், இது என்ன இப்படி பச்சையாக பொய் பேசுகிறாங்கன்னு சொல்லியிருக்காரு அவர், நிர்மலா சீதாராமன். இதை விட கேவலமாக எதுவும் சொல்ல வேண்டியதில்லை. வெள்ளத்தின் போது வந்தாங்க, அவங்களுக்கு மில்லிமீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் வித்தியாசம் தெரியல, அரசியலுக்கும் மதத்துக்கும் கூட அவங்களுக்கு வேறுபாடு தெரியலன்னு சொல்லலாம். அப்படி வேண்டுமென்றே அவங்க வந்து இது மாதிரி பேசுகிறாங்க. அண்ணாமலை வேணும்னே கலகத்தை தூண்டுற மாதிரி பேசுகிறாரு. இப்போ இதில் என்ன பிரச்சனை என்று சொன்னால், நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு சொல்லியிருக்கு, அந்த இடம் உங்களுக்கு சொந்தம்னு சொல்லியாச்சு, கோயிலை கட்டுறாங்க. இந்த நீதிமன்றம் சொல்வதற்கு ஏற்ப இந்த பிரச்சனையை வந்து எடுத்தது பாரதிய ஜனதா கட்சி ஒரு அரசியல் நடவடிக்கையாகத்தான் ராம ஜென்மபூமி இயக்கத்தை ரத யாத்திரையிலிருந்து ஆரம்பித்து இது அரசியல் நடவடிக்கை தான். இதை வச்சு தான் இவங்க பதவிக்கு வந்தாங்க. அந்த அரசியல் நடவடிக்கையின் உச்சமாகத்தான் இந்த கோயில் இப்போ வந்து கட்டப்பட்டிருக்குது. அப்போ இன்னைக்கு இந்த அரசியல் நடவடிக்கையை மத நடவடிக்கை என்று எல்லோரும் அங்கீகரிக்க வேண்டும் என்றும், அதை அங்கீகரிக்க மறுத்தால் அவங்கெல்லாம் ஆன்டி இந்து என்று சித்தரிக்கிறார்கள். இதில் மக்கள் கவலைப்பட வேண்டிய விஷயம் என்ன? ஏன்னா முக்கியமாக ஒன்று இருக்குது. நாளைக்கு பிஜேபியை நீங்கள் எதை எதிர்த்து பேசினாலும், எந்த கருத்தை எதிர்த்து பேசினாலும் உங்களை இந்து விரோதின்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வெறும் தேச விரோதி மட்டும் இல்லை, இந்து விரோதி என்று சொல்வதற்கான வாய்ப்பு இருக்குது. ஒரு பிரதமர் பதவியில் அமர்ந்திருக்கக்கூடிய மோடி வெளிப்படையாக ஏதோ மன்னர் வந்து பழைய மரபில் அவங்க வந்து அந்த பதவியேற்பு விழா நடத்துவது போல் நான் கடவுளால் நியமிக்கப்பட்ட தூதன்னு சொல்லிட்டு 11 நாளைக்கு கோயில் கோயிலாக போகிறாரு.
இல்ல, அவர் ஹிந்து ஹிருதய சாம்ராட், அவர் போறதுல என்ன பிரச்சனை?
அவர் இந்து இதய சாம்ராட்னு யார் சொல்கிறாங்க? அவரும் அவருடைய ஆட்களும் சொல்லிக் கொள்கிறார்கள், நீ என்ன வெங்காயம் வேணா இருந்துக்க, நீ அரசமைப்பு சட்டப்படி பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாய், இந்து இருதய சாம்ராட்டா யாரும் தேர்ந்தெடுக்கல.
அந்த அரசமைப்பு சட்டம் ரிலீஜியஸ் ஃப்ரீடமும் கொடுக்குது இல்ல?
அந்த அரசமைப்பு சட்டம் கொடுக்கின்ற ரிலிஜியஸ் ஃப்ரீடம் என்பது அரசியல் நடவடிக்கையாக பயன்படுத்துவதற்கு கொடுக்கப்பட்டது அல்ல.
அப்போது நீங்கள் வந்து மத உரிமை என்பதை அரசியல் உரிமையாக பயன்படுத்துகிறீர்கள் என்பதுதான் இதில் உள்ள மையமான பிரச்சனை. இதை வந்து மக்கள் புரிஞ்சுக்கணும். இப்போ நான் ஒன்று கேட்குறேன், மோடி வந்து போயிருக்காரு, இப்போ இந்த பிராண பிரதிஷ்டைக்கு உள்ளே போயிருக்கிறாரு. இங்கே கோயிலுக்கு கோயில் சினிமா காட்டுறாங்க, இப்போ அதை சினிமா காட்டுறாங்க. சரி, இப்போ உள்ளுக்குள்ளே சினிமா தியேட்டர் வச்சு நடத்தலாம், நீங்கள் மோடி உள்ளே போகலாம், ஆனால் அனைத்து சாதியினரும் அர்ச்சகர்களாகலாம் அப்படின்னு சொன்னாக்க அது ஆகம விதிக்கு முரணானது. இப்போ படம் போடுறீங்களே, இது ஆகம விதியில் வரும்? அது இது எந்த அடிப்படையில் வரும்? எந்த அடிப்படையில் நீதிமன்றம் ஈஓ கிட்ட அனுமதி பெற்று நடத்துங்கன்னு சொல்லுது? அப்போ ஆகம விதி என்று சொல்வதே ஃப்ராடு. பார்ப்பன மேலாண்மையை தக்க வைத்துக் கொள்வதற்கு எதெல்லாம் செய்யலாமோ அதெல்லாம் செய்யலாம் என்பதை மட்டும்தான் இவர்களுடைய இந்த நடவடிக்கை காட்டுகிறது.
இப்ப நேற்று அறநிலையத்துறை அமைச்சர் சொல்லாத ஒன்றை சொன்னதாகவும் போடாத சட்டத்தை போட்டதாகவும் தொடர்ந்து பேசியிருக்கிறாங்க. 2 நாளாக தமிழ்நாட்டில் அதுதான் நடக்குது. இன்னைக்கு மத்திய பிரதேசத்தில் ஒரு சர்ச்சினுடைய வீடியோவை பார்க்க நேர்ந்தது. அந்த சர்ச்சினுடைய உச்சிக்கு ஏறி அதில் ஒருத்தர் வந்து ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லிட்டு கொடியை நாட்டுகிறார். இதெல்லாம் வந்து எதை நோக்கி போகிறது? இப்போ மக்கள் வந்து வட இந்தியாவில் இருக்கக்கூடிய மக்கள், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மக்கள் அப்படின்னு பிரித்து பார்க்குறதா, இல்லை தமிழ்நாடும் கூட ராமபூமி தானா?
இல்லை, வட இந்தியா என்பது முழுவதும் அநேகமாக அவர்களுடைய அரசியல் மத ரீதியான கருத்தின் செல்வாக்குக்கு உட்பட்டு இருக்கிறது. தமிழ்நாடு இன்னும் அப்படி ஆகலை. அப்படி ஆக்க வேண்டும் என்பதற்காகத்தான் ஒரு கலவரத்தை தூண்டும் முயற்சியாகத்தான் இதை வந்து இங்கே அவங்க வந்து செய்கிறாங்க. இப்போ இதுக்கு ரொம்ப பச்சையான முறையிலும் இழிவான முறையிலும் பல நாடகங்களை அரங்கேற்றுகிறார்கள். நீங்கள் மத்திய பிரதேசத்தை பற்றி சொன்னீங்க. மத்திய பிரதேசத்தில் ராமபத்ராச்சாரியான்னு ஒரு பார்ப்பனர், அவர் வந்து ஒரு அர்ச்சகர். அவருக்கு கண்ணு தெரியாது. அவர் போன நவம்பர் மாதம் என்ன சொல்லியிருக்காரு, காலையில் நான் கண் விழித்து வெளியே போகிறதுக்காக அப்படி வந்தேன். அப்போ குழந்தை ராமன் என் முன்னால் நடந்து வந்தார். என்னை பாத்ரூமுக்கு கூட்டின்னு போனார். திரும்ப பெட்ரூமுக்கு கொண்டாந்து விட்டார். கொண்டாந்து விட்டுட்டு, இந்த கோயில் திறக்கிறாங்க 22ஆம் தேதி, அந்த அமிர்த மகோத்சவுக்கு நீங்கள் கட்டாயம் வந்துருங்க அப்படின்னு அவர் கூப்பிட்டாரு அப்படின்னு ஒருத்தர் சொல்கிறாரு. அதை ஆஜ் தக்குன்ற டிவி சேனலில் அப்படியா அப்படியா அப்படின்னு அவர் கேட்டுட்டு இருக்காரு. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குன்னு ஒரு கேள்வி கூட அந்த நிருபர் கேட்கவில்லை. இன்றைக்கி தொலைக்காட்சி சேனல் பூரா அந்த வேலையை தான் பார்க்குறாங்க. இந்த ராமபத்ராச்சாரியா யார் அப்படின்னு கொஞ்சம் பின்னால் போய் பார்த்தா, மத்திய பிரதேசத்தில் சட்டமன்ற தேர்தலுக்கு மோடி பிரச்சாரத்துக்கு வந்தபோது நேஷனல் ஹெரிட்டேஜ்னு நம்ம பெரிய கோயில் அது இதெல்லாம் சொல்கிறோமே, இவரே ஒரு நேஷனல் ஹெரிட்டேஜ்
நடமாடும் நேஷனல்.
அப்படின்னு அவரை புகழ்ந்திருக்காரு. அவர் இன்னொரு முத்தை உதிர்த்திருக்கிறார், அடுத்த பிறவி ஒன்று என்று இருந்தால் அந்த பிறவியிலும் நான் பிராமணனாகவே பிறக்க வேண்டும் அப்படின்னு ராமபத்ராச்சாரியா சொல்லியிருக்கிறார். சரி, இப்போ இந்த மாதிரி புனை கதைகளை பரப்பி தங்களுடைய செயல்பாட்டுக்கு நியாயம் தேடுகின்ற அளவுக்கு இழிவான எல்லைக்கு அவர்கள் இறங்கிவிட்டார்கள் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இறை வழிபாடு செய்வது, கடவுள் நம்பிக்கை என்பது வேறு. இந்த மாதிரி இந்த அரசியல் நாடாகுத்துற வேலை இருக்குல்ல, அது வேறு. அதை வந்து அவங்க செய்கிறாங்க. அது கைதட்டுறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது. இன்றைக்கி ஒரு காரியம் மட்டும் செய்யுங்க, கோயிலில் கூடியிருக்கிற கூட்டத்தில் அமர்ந்திருக்கக்கூடியவர்கள் அவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சம் பாருங்கள், என்னன்னு புரியும். அது நம்ம ஆளுநர் கூட சொல்லியிருக்காரு. இப்போ
இல்ல, கரெக்ட். இப்ப நீங்க கோயில்ல அமர்ந்திருக்கிறவங்க முகத்தை பார்க்க சொல்றீங்க. அவர் வந்து நேத்து வெஸ்ட் மாம்பலத்துல ராமர் கோயில் ஒண்ணுக்கு போயிருக்கிறாரு. அங்க போன இடத்துல பார்த்தா அங்க இருக்கிற பட்டருடைய முகம் வந்து அப்படியே பீதியில உறைந்து இருக்கிறது. எனக்கு பார்த்தோன்னே ஷாக் ஆயிருச்சு. நாடே ராமர் கோயிலினுடைய திறப்பு விழாவை கொண்டாடி கொண்டிருக்கும் பொழுது இந்த தமிழ்நாட்டில், பாழாய் போன தமிழ்நாட்டில் இப்படி பட்டர்கள் வந்து பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள், என்ன நடக்கிறது அப்படின்னு ஒரு அதிர்ச்சியான விஷயத்தை வெளிப்படுத்தி இருக்கிறாரு. என்ன நடக்குது? ஆளுநருடைய ஸ்டேட்மெண்ட் எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஆளுநர் சென்னை மாநகரத்தில் வெஸ்ட் மாம்பலத்தை தேர்ந்தெடுத்து போயிருக்கார் பார்த்தீங்களா? அதை வந்து நீங்கள் கவனத்தில் எடுத்துக்கணும். அவர் அங்கே போயிட்டு ஆளுநர் வந்து இப்போ சொல்லியிருந்தாங்க,
கோயிலுக்கு போனது ஒரு பிரச்சனையா சார்?
இல்லை வெஸ்ட் மாம்பலத்துக்கு போனார் இல்லையா, வெஸ்ட் மாம்பலத்தில் இருப்பவர்கள் தான் இந்துக்கள். வெஸ்ட் மாம்பலம் என்பது கோட்சே தொகுதி, அந்த அம்மையார் இருக்கிறாங்க, கோட்சே தேசபக்தர்னு சொல்லுவாங்க, அந்த தொகுதிக்கு தான் அவர் போயிருக்காரு. அதனால் அங்கே இது மாதிரி பீதியாக இருக்கிறாங்க என்று ஒரு கருத்தை சொல்லியிருக்காரு. கொஞ்ச நேரத்தில் புதிய தலைமுறை லைவில் அந்த கோதண்டராமசாமி கோயில் அர்ச்சகர் அதெல்லாம் ஒன்றும் இல்லையே, நார்மலாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதனால் நம்ம ஆளுநர் வந்து ஒரு இழிநிலை அப்படின்னா இதுதான் அப்படின்னு சொன்னால் அதுக்கு கீழே அதுக்கு கீழே அதுக்கு கீழேன்னு போவதற்கு தயாராக இருக்கிறார். அவரோட போட்டி போடுகின்ற ஆற்றல் திமுகவுக்கு இல்லைன்னு நினைக்கிறேன்.
இல்ல, அவரோட எப்படி போட்டி போடுறது? இப்ப ஆளுநர் அப்படின்றத தொங்கு சதைன்னு விமர்சிச்சாரு. இதற்கு ஆட்டுக்கு தாடின்னு சொல்றதை விட இது வந்து ரொம்ப இன்னும் ஒரு பீட்டிங்கா தான் இருக்கு. ஆனாலும் கூட இதை அவர் கண்டினியூ பண்றாரு, அவர் தொடர்ந்து செய்யறாரு. இந்த பக்கம் என்ன எதிர்வினையாற்றுறதுன்ற ஒரு குழப்பம் இருக்கு. ஆனா அவங்க வந்து தொடர்ந்து வினையாற்றி கொண்டே இருக்கிறார்கள் அப்படின்றது வந்து அப்ப எதிரில் இருப்பவர்கள் எல்லாமே வந்து ரொம்ப இம்யூன் ஆயிட்டாங்க, அவங்க வந்து வீக் ஆயிட்டாங்க, அவங்க தரப்பு வலுவடைந்து விட்டது அப்படின்னு எடுத்துக்கலாமா?
அப்படி இல்லைங்க, இது கட்டதுரை வசனம் தான் எனக்கு ஞாபகம் வருது. இவனை அடிச்சும் பார்த்தாச்சு, அவுத்தும் பார்த்தாச்சு, என்ன செய்யறதுன்ற மாதிரி அப்படி ஒரு நிலை தான். ஆனால் நம்ம இதை வந்து மக்களுக்கு சொல்ல வேண்டியிருக்கிறது. இவ்வளவு தரம் தாழ்ந்தவர்கள், இவர்கள் கௌரவமானவர்கள் அல்ல, இவர்கள் நாணயமானவர்கள் அல்ல, இவர்களிடம் நேர்மை என்பது கிஞ்சித்தும் கிடையாது. இந்த ராமர் கோயில் என்பதே கடவுளை வைத்து இவர்கள் நடத்துகின்ற ஒரு சித்து விளையாட்டு. உண்மையிலே கடவுளை கேவலமாக மதிப்பவர்கள் பெரியார் தொண்டர்களோ அல்லது மற்றவர்களோ திமுககாரங்களோ அல்ல. கடவுளை ரொம்ப சீப்பான துருப்புச் சீட்டாக, கிள்ளுக்கீரையாக, அதை விட கேவலமாக ஏதாவது உண்டுனாக்கா அப்படி கருதுபவர்கள் யாருனாக்கா இவர்கள் தான்.
கிள்ளுக்கீரையா
இப்போ ஒரு கோயிலை கட்டிட்டாங்க, கருவறையில் எதை வைக்கிறது சிலையை அப்படின்னு ஒரு பஞ்சாயத்து வந்து நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா?
ஆமாம், ஏற்கனவே 1949 டிசம்பர் மாதத்தில் திடீரென்று மசூதியின் மைய மண்டபத்தை பிளந்து கொண்டு ராமன் பூமியிலிருந்து சுயம்புவாக கிளம்பினான் அப்படின்னு ஒரு புருடாவை கிளப்பிட்டு,
நம்ம யோகி ஆதித்யநாத் தாத்தா
ஆமாம் அப்படின்னு கிளப்பி அப்புறமா அது கேஸ் ஆச்சு. அந்த கேஸ் தான் தொடர்ந்து நடந்தது. அதுதான் ராம ஜென்மபூமி, மக்கள் அங்கேருந்து தோன்றினார் என்று நம்புகிறார்கள். இந்த இடத்துல பாபர் இடிச்சிட்டு கோயிலை கட்டிட்டான், ராமர் கோபத்தில் பொழந்துக்கிட்டு வெளியே வந்துட்டார் அப்படின்றது தான் அவங்க சொன்ன கதை. அதுக்கப்புறம் மசூதியை இடித்தாங்க. அந்த ரப்பீஸ் மேலே கொண்டு போய் ராமனை வந்து வச்சு ஒரு டென்ட்டை போட்டு வச்சுருந்தாங்க இத்தனை நாள். சரி, இப்போ நியாயப்படி கோயில் கட்டின பிறகு அந்த ராமனை தானே கருவறை கொண்டு வரணும். அந்த ராமனை தூக்கி ஓரமாக போட்டாங்க காயலாங்கடையில் போட்டு புதுசாக ஒரு ராமர் ரெடி பண்ணுறாங்க. ரெடி பண்ணி அதை வச்சுருக்குறாங்க.
300 கோடி ஆண்டுகள் பழமையான கல்லில் வரிக்கப்பட்ட அந்த குழந்தை ராமர்,
குழந்தை ராமனை தூக்கி ஓரமாக போட்டு 5 வயசு ராமர்னு ஒன்றை வந்து ரெடி பண்ணியிருக்கிறாங்க. என்ன 5 வயசு ராமரை கொண்டாந்து வைக்கிறாங்க. இதை வந்து சாதுக்களே பலர் எதிர்க்கிறார்கள். சன்னியாசிகளே இது ஆன்மீக நடவடிக்கை அல்ல, இது ஒரு பித்தலாட்டம் என்று சொல்லுகிறார்கள்.
அப்ப இதன் மூலமா என்ன சிம்பலைஸ் பண்ண விரும்புறாரு மோடி?
எதை
இந்த கோயில், இந்த குழந்தை ராமர், இதன் மூலமா அவர் எதை வெளிப்படுத்துகிறாரு, தன்னை என்னவா எஸ்டாப்ளிஷ் பண்றாரு?
அவர் தன்னை இந்து இருதய சாம்ராட் என்று கருதி கொள்ளுகிறார். இந்து ராஷ்டிரம் என்பது அறிவிக்கப்பட்டு விட்டது. அதுதான் இப்போ அவங்க சொல்லுகின்ற செய்தி. அது ஓரளவு உண்மையும் கூட. அரசமைப்பு சட்டத்தின் ஆட்சி என்பது முடிவுக்கு வருகிறது. இப்போ ஒரு நீதிபதி கூட வர்றதா சொல்லியிருக்கா போல் இருக்கு. இந்த தீர்ப்பு கொடுத்த நீதிபதியில் ஒருத்தர் வர்றாராம். மற்றபடி டெண்டுல்கர், ரஜினிகாந்த் போனது வந்தது எல்லாம் அங்கே வந்து சமூகத்தின் அனைத்து தரப்பினரையும் கொண்டு வந்து அங்கே நிறுத்தி இருக்கிறார்கள். சட்டத்தின் ஆட்சி என்பது முடிவுக்கு வருகிறது. பாகிஸ்தானுடைய டான் பத்திரிகையில் எழுதியிருக்கிறாங்க. இதனால தான் ஜின்னா அது வந்து இங்கே ஜனநாயகம் இருக்காது, நம்ம ஒன்றா இருக்க முடியாது, அது இந்து நாடு ஆகும்னு அவர் சொன்னார். சொன்ன மாதிரியே ஆயிடுச்சு. அதனால் ஜின்னாவின் தீர்க்க தரிசனத்தை மோடி நிறைவேற்றி இருக்கிறார் என்று தான் நம்ம எடுத்துக்கணும்.
நிறைய விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. இவ்வளவு நேரம் ஒதுக்கி இந்த நேர்காணல் தந்ததற்கு மிக்க நன்றி தோழர்.